அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசா. இன்றைய சமையல் முறுக்கு சுடுறது, கம்பி முறுக்கு. அதுக்கு வந்து உளுந்துமா கடலைமா இல்லாமல் தனியாக கோதுமை மா, அவிச்ச கோதுமை மாவும் பச்சை கோதுமை மாவும் போட்டு தான் சுட போகிறேன். வீடியோ பார்க்குறாங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்கோ. இது வந்து அவிச்ச கோதுமை மா. இப்போ இதில் வந்து நான் இந்த பேணிச்சுண்டால் அஞ்சு சுண்டு கோதுமை மா அவிச்ச மா எடுத்து, இந்த பேணிச்சுண்டால் அஞ்சு சுண்டு அவிச்ச மாவும் இதுக்குள்ளே இப்போ அஞ்சு சுண்டு அவிச்சமா போட்டுட்டேன். இப்போ திரும்ப பச்சைமா பச்சைமா ஒரு சுண்டு. கஷ்டப்படலாம் தேவையில்லை, டக்குண்டு சுடலாம். கோது கடலைமா இல்லை உளுந்துமா இல்லைன்றெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. இப்போ நான் நிறைச்சி எடுத்ததால நான் நிறைச்சி போடுறேன் பச்சைமா. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஆறு சுண்டு இருக்குது. அதுக்கு இந்த மேசக்கரண்டியால் நான் மூன்று கரண்டி உப்பு போடுறேன். இது சின்ன சீரகம், இது ஒரு மேசக்கரண்டி. கசக்கி போட்டு போட்டால் வாசம் வரும். இது வந்து கட்டத்தூள், உங்களை உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நான் இதால் ஒரு நாலு கரண்டி போட்டிருக்கிறேன். எள்ளு, வெள்ளை உளுந்தும் வெள்ளை எள்ளும் போடலாம், கருப்பு எள்ளும் போடலாம். எள்ளு வந்து கொஞ்சம் நிறைய போட்டாலும் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை. இப்போ நான் இதால் ஒன்றரை மேசக்கரண்டி எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு இதில் நான் தண்ணி கொதிக்க வச்சேன். நான் சுடு தண்ணி. இதில் பாருங்கள், இந்த புள்ளி புள்ளியாக வருது, இந்த குமிழ் குமிழாக. அந்த டைமில் நாங்கள் எடுக்க வேணும். நல்லா கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க வச்சா முறுக்கு வந்து புளிய கஷ்டமாக இருக்கும், மற்றது கடிப்படவும் இதாக இருக்கும். இந்த விரல் வச்சு பார்த்தா எங்களுக்கு விரல் வைக்கிற அளவுக்கு இருக்குது சூடு. ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வச்சுக்கிற சுடு தண்ணியை ஊற்றுவோம். ரொட்டி பதம் மாதிரி குழச்சி எடுக்க வேணும். இது இப்போ வடிவாக குழச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை எப்படி சுடுறதுன்னு சொல்லி பார்ப்போம். என்ன பதத்தில் தான் புளிய போகிறேன். அதுக்கு முதல்ல எண்ணெயை கொஞ்சம் இடியப்பத்தட்டுக்கு மேலே பூசினால் கொஞ்சம் முறுக்கு அப்படி போடும்போது ஈஸியாக விழும். அப்போ அதுக்கு முதல்ல இடியப்பத்தட்டில் எல்லாம் எண்ணெயை தடவி போட்டு இப்போ புளிவோம். இந்த மூன்று கண் உள்ள அச்சில் தான் சுட போகிறோம். இது வந்து இடியப்பம் புளியிற மாதிரி வட்டமாகவே புளிய வேணும். ஆனால் நிறைய புளியக்கூடாது, வெந்து உள்ளுக்குள்ளே வேகாது. இப்போ கொஞ்சம் பரவலாக புளிஞ்ச மாட்டா முறுக்கும் பெருசாக இருக்கும், வடிவாக பொறி பட்டுரும்.
இந்த முறுக்கை போட்டுட்டு உடனே கரண்டி வைக்கக்கூடாது. கரண்டி வச்சா உடைஞ்சு போயிடும். அப்போ ஒரு நிமிஷம் கழிச்சு எங்களை பார்த்தாலே தெரியும் இதில் வந்து கொஞ்சம் தட்டுப்படுற அந்த கொஞ்சம் ஹார்ட்டாக இருக்கும். இப்போ என்ன செய்யணும்னா அடுத்த பக்கம் திருப்பி விடவேன். இது வந்து இப்போ பொரிஞ்சது பார்க்குறது எப்படின்னு சொன்னால், இந்த முதல் நாங்கள் பார்க்கும்போது இல்லை நிறைய பொங்கி பொங்கி வந்தது தானே. இவர் இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டார். அப்போ அதனால தான் இந்த சூடெல்லாம் அடங்கிட்டது. இப்போ நாங்கள் இதை எடுப்போம். இப்போ நல்லா பொரிஞ்சு நல்லதாக வந்திருக்குது. இங்கே உடைச்சு காட்டுறீங்க, சும்மா உடையுது. நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் இதற்காக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.